வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடன் அன்போட வரவேற்கிறேன் நம்மளோட கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனில. நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் லூஸ் செக்ஷன்ல இருக்கேன். வெரைட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் லேஸ் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு one by one concepts variety உங்களுக்கு காமிக்க போறேன். ஏகப்பட்ட நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. 20-25 செக்ஷன் இருக்கு. 15,000 ரூபாயில 15,000 ரூபாயில எப்படி நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரி பல்வேறும் கேள்வி உங்களுக்கு மனசுல இருக்கும். ஒன் பை ஒன் உங்களுக்கு முன்னாடி ஓபன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்க போறேன். என் கூடவே இருந்து நீங்க தாராளமா நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துனே இருங்க. எந்த மாதிரி saree உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சிலதுல உங்களுக்கு என்ன சொல்றது, ஃபேப்ரிக்ல ஜார்ஜெட்டோ ஷீஃபானோ இல்ல பிளஸ் உங்களுக்கு பூனம் சாரீஸோ பிராசோ சாரீஸோ பிரிண்ட்ல உங்களுக்கு A to Z variety உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி டர்க்கி சில்க் கான்செப்ட்ஸ்ல கூட நம்ம கிட்ட வெரைட்டி இருக்கு. ஃபுல் saree உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்றது நான் சொல்றது அப்படின்னா, ஏன்னா கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது தகுந்தோம் போட்டோ எடுத்துன்னே இருங்க. ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா 61 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட இருந்து இங்க ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். வித் இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸோட உங்களுக்கு கான்செப்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல் saree உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆகுது. ஒரு ஒரு வெரைட்டியும் நீங்க பார்த்துன்னே இருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துன்னே இருங்க. நிறைய கான்செப்ட்ஸ் உங்களுக்கு காமிச்சுன்னே இருக்கலாம். அந்த பிறகு இன்னமும் வெரைட்டி உங்களுக்கு காமிக்கணும்னா கூட அந்த வெரைட்டி கூட நான் உங்களுக்கு காமிப்பேன். 15,000 ரூபாயில 20,000 ரூபாயில 30,000 ரூபாயில இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. சிங்கிள் பீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை சார். செட் வைஸா தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். செட் வைஸா உங்களுக்கு 6-7 கலர் டிஃப்ரெண்ட் கலர் உங்களுக்கு கிடைச்சிரும். இது பிளவுஸ்ல இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி காமிக்கும். பிளவுஸ்ல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்கோட பிளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஐட்டம் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஒன்று காமிக்க போறேன். எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் saree உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும். பிரிண்ட்ல நல்ல வியாபாரத்தை நீங்க பார்க்கலாம் நண்பர்களே. பிரிண்ட்ல நல்ல வியாபாரத்தை நீங்க பார்க்கலாம், அது மட்டும் உறுதி. 20,000 ரூபாயில நீங்க தன்னோட இந்த மாதிரி பிரிண்ட்ல மிக்ஸ் கலெக்ஷன் எடுத்து பாருங்க. மிக்ஸ் கலெக்ஷன் எடுத்த பிறகு இதை விட உங்களுக்கு என்ன சொல்றது, அடுத்த வாட்டி மறுபடியும் வாங்கும் போது உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல் உங்களுக்கு saree முன்னாடி உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. மிக்ஸ் வெரைட்டி ஒன்று வாங்குங்க, பூனம்ல வாங்க, பிராசல் வாங்குறீங்க, இல்ல இந்த பிரிண்ட்ல நீங்க புதுசுனா கூட நீங்க தாராளமா வாங்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும்தான்.
ஃபுல் saree open பண்றோங்க. எந்த மாதிரி சீட்டிங்கோ ஃப்ராடோ டேமேஜோ டிஃபெக்டோ எதுலயும் உங்களுக்கு சாரியில கிடைக்காது. ஃபுல் saree உங்களுக்கு இதுல நம்ம கிட்ட கிடைக்கும். அது தவிர்த்தோம் நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மாதிரி பஞ்சஸ்ல ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சுன்னே இருக்கும். பார்கோட்ல ஃபிக்ஸாக தான் இருக்கும். ரீட்டைலோ ஹோல்சேலோ எந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருந்தா கூட உங்களுக்கு ரேஞ்சு வெரைட்டிஸ் உங்களுக்கு ஃபிக்ஸாகவே தான் இருக்கும். வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட அதே ரேட்டு தான். நம்ம கிட்ட இருந்து இன்னும் கூட அப்படியே ஸ்டார்ட் பண்ணா கூட ரேட்டு அப்படியே தான். நீங்க தாராளமா வாங்க. கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க கொடுத்துனே இருங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।